ஆர்சிபியோடைய வெற்றி கொண்டாட்டத்தில் என்ன நடந்துச்சு, அந்த பதினோரு பேர் இறந்ததற்கான காரணம் என்ன, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் பின்னணி என்ன அப்படின்றத முழுசா தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Thangam Tv நேயர்களுக்கு வணக்கம். தங்கம் டிவியிலிருந்து நான் லீலா கண்ணன். இந்த ஃபைனல் மேட்ச் வந்துட்டு ஜூன் மூணாம் தேதி நடக்குது. அதாவது குஜராத்ல இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் ஆர்சிபிக்கும் பஞ்சாபுக்கும் நடுவில் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோடைய ஃபைனல் நடக்குது. யார் அந்த கப்பை ஜெயிக்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில ரொம்பவே அதிகமா இருக்கு. ஃபைனலி பதினெட்டு வருஷம் கழிச்சு அந்த கப்பை வந்து ஆர்சிபி வந்து ஜெயிச்சிடுறாங்க. இது இந்த ஆர்சிபியோடைய சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முழுசா ஒரு நாள் கூட நீடிக்கல. ஜூன் மூணாம் தேதி நடந்து முடிஞ்ச ஃபைனலுக்கு ஜூன் நாலாம் தேதியே உடனடியாக ஒரு வெற்றி கொண்டாட்டம் ஏற்பாடு செய்யறாங்க கர்நாடகா கவர்மெண்ட் சைட்ல இருந்து. ஜூன் மூணாம் தேதி சாயங்காலம் நடக்கக்கூடிய ஒரு ஃபைனல் மேட்சுக்கு கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷன் வந்துட்டு ஜூன் மூணாம் தேதி காலையிலேயே போய் நாங்கள் ஜெயிக்க போறோம், அதனால ஜெயிச்ச உடனே இந்த மாதிரி ஒரு விக்டரி பரேட் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி கர்நாடகா போலீஸ் கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. கர்நாடகா போலீஸும் எங்க நடத்த போறீங்க, எதற்காக அப்படின்னு சொல்லி டீடைல்ஸ் கேட்டப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி பதினெட்டு வருஷம் கழிச்சு கண்டிப்பா இந்த வருஷம் ஆர்சிபி தான் கப்பு ஜெயிக்கும், அதனால வந்து விதான் சௌதால இருந்து சின்னசுவாமி ஸ்டேடியம் வரைக்கும் ஒரு விக்டரி பரேட் நடத்தலாம்னு சொல்லி நாங்க முடிவு பண்ணியிருக்கோம், அதனால எங்களுக்கு பெர்மிஷன் தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போலீஸ் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா உடனடியா இதை வைக்காதீங்க, நேத்துக்கு தான் மேட்ச் நடந்திருக்கும், உடனடியா நீங்க இதை வச்சீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து எமோஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், மக்கள் எல்லாருமே ரொம்ப ஹைப்ல இருப்பாங்க, அதனால வந்து இது தேவையில்லாத பிரச்சனைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க. இல்ல இல்ல எங்களுக்கு உடனடியா நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல நீங்க சண்டே நடத்துங்க, வீக்கெண்ட் டைம்ல நடத்துங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு இல்ல இன்டர்நேஷனல் கிரிக்கெட் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து கிளம்பி அவங்க ஊருக்கு போயிடுவாங்க, அதனால இது உடனடியா நடத்தி ஆகணும்னு சொல்லி போலீஸ் தரப்புல இருந்து ஓரளவு வந்து ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு பண்றாங்க. விதான் சௌதாலேருந்து நடக்கக்கூடிய அந்த ஒரு விக்டரி பரேடுக்கு வந்து லட்சக்கணக்கான கூட்டம், எதிர்பார்க்காத அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்க ஒன்று திரண்டுறாங்க. எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விராட் கோலியை பார்க்கறதுக்காக அத்தனை பேர் வந்துட்டு அங்க வந்து வந்துடுறாங்க. சின்னசுவாமி ஸ்டேடியத்துல வெறும் முப்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மட்டும்தான் இடம் இருக்கும், அதாவது அவ்வளோ பேர் மட்டும்தான் அங்க வந்து அகாமடேட் பண்ண முடியும். இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டேடியம் தான். அவங்க வந்து அந்த ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணது அப்படின்றது உண்மையாவே வந்து ஒரு தவறான ஒரு விஷயம்னு கூட சொல்லலாம். கர்நாடகா கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து இதுக்கு கேள்வி கேட்டப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து இவ்வளோ கூட்டம் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. வெறும் முப்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்க வேண்டிய இடத்துல லட்சக்கணக்கான பேர் வந்தனால கூட்ட நெரிசல் ஏற்படுது. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி பதினோரு பேர் வந்து பரிதாபமான நிலையில உயிரிழந்து போறாங்க. அந்த பதினோரு பேருமே வந்து இந்த ஆர்சிபி ஜெயிக்கணும்னு சொல்லி இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தவங்க தானே. அந்த பதினோரு பேருக்கும் இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது அப்படின்றது வந்து அந்த வெற்றியை மறைக்கிற அளவுக்கு ஒரு சோகமான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு.
இந்த நிலையில வந்துட்டு கர்நாடகா கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து பத்து லட்சம் ரூபாய் வந்து நாங்கள் கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் வந்து எங்கள் சைட்லேருந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சப்போ இப்போ வந்து ஒரு நாலு பேரை கைது செஞ்சிருக்காங்க. ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்டோடைய மார்க்கெட்டிங் ஹெட்டு, அதுக்கப்புறம் D N A entertainment event management company, அப்புறம் கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷன்ல இருக்கக்கூடிய உங்களை வந்து மொத்தமாக ஒரு நாலு பேரை கைது செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு நிலையில வந்துட்டு ஆக்டிவிஸ்ட் ஒருத்தர் வந்து விராட் கோலி அவர்கள் மேல வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க. இதற்கு வந்து எதை சொல்லி வந்து எடுத்துக்காட்டா அப்படின்னு பாக்குறீங்கன்னா, அல்லு அர்ஜுன் மேல வந்துட்டு கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. புஷ்பா டூ ரிலீஸ் அப்போ வந்து அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒருத்தங்க இறந்து போனதுக்காக அல்லு அர்ஜுனை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அல்லு அர்ஜுனுக்கு ஒரு நியாயம், விராட் கோலிக்கு ஒரு நியாயமா, விராட் கோலியும் நீங்க அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சோஷியல் மீடியால வந்து அரெஸ்ட் கோலி அப்படின்ற ஹேஷ்டாகும் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில வந்து விராட் கோலி வந்து பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தை போய் பார்க்கல, உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்துக்கு போய் அவர் வந்து ஆறுதல் சொல்லல, அவர் பாட்டு கிளம்பி லண்டன் போயிட்டாரு அப்படின்ற ஒரு ஒரு விஷயமும் பேசும் பொருளாய் வந்துகிட்டு இருக்கு.
நீ என்ன நினைக்கிறியோ அதை சொல்லுங்க அவங்க கிட்ட. ஓகே.
இப்போ பதினெட்டு வருஷம் கழிச்சு ஆர்சிபி ஜெயிச்சுட்டு இப்போ அங்க ஒரு விக்டரி பரேட் ஒன்று நடத்துனாங்கல்ல, அதுல வந்து பதினோரு பேர் இறந்து போயிட்டாங்க. ஸோ இதுக்கு விராட் கோலி மேல கேஸ் போட்டிருக்காங்க, என்ன பண்ணலாம்?
எனக்கு தெரியல. அவங்க வந்து ஆர்சிபியை நிறுத்தி தான் அவங்க டீமையே அழிச்சிடணும்.
எதுக்காக அந்த டீமையே அழிக்கணும்னு சொல்றீங்க?
அதான் அவ்வளோ பேர் செத்துருக்காங்களா, பட் டீமையே அழிக்கணும்ல.
அப்போ நீங்க வந்து சிஎஸ்கே ஃபேனா இல்ல வேற ஏதாச்சும்?
எம்ஐ ஃபேன்.
அதனால உங்களுக்கு ஆர்சிபி பிடிக்காது, அதனால ஆர்சிபி டீமே அழிக்கணும்ன்றீங்களா?
ஆமாம்,
ஆனா விராட் கோலி பதினெட்டு வருஷமா போராடிலாம் ஜெயிச்சிருக்காரு, அப்போ அதுக்கு
அதுக்கு எதுவுமே சொல்ல முடியாது.
அதுக்கு செலிப்ரேஷனே பண்ணக்கூடாதுன்றீங்களா? அப்போ
ஆமாம்.
ஸோ ஆக்சுவலி செல் செல் செலிப்ரேஷன் வந்து பண்ணலாம்.
ஆ
பட் அங்கே வந்து ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லாமல், அது வந்து ஒரு சின்ன ஸ்டேடியம் தான். ஸோ அங்கே வந்து ஒரு ப்ராப்பர் செக்யூரிட்டி எதுவுமே இல்லை.
ஓகே.
ஸோ ஃபேன்ஸை இன்வைட் பண்ணியிருக்காங்க, அத்தனை பேருமே போயிருக்காங்க. ஸோ ஒரு ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் இருந்திருந்தா இது நடந்திருக்காது.
ஆக்சுவலா இதுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்ல தானே மிஸ்டேக் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஆ
ஸோ அதுக்கு தான் அவங்க காம்பன்சேஷன், அவருமே வந்து அந்த சிஎம் வந்து அப்பாலஜி கொடுத்துருக்காரு. ஸோ அது வந்து எப்படி சொல்றது, நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
okay
But no other go, we have to accept it. But இதுக்காக விராட் கோலி மேலே வந்து கேஸ் போடுறதுன்றது it's not acceptable. So அவர் வந்து ஒரு cricketer, is a player. So நம்ம இந்தியாவுக்கு நிறைய ட்ராஃபி வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கணும். ஸோ இது வந்து அன்எக்ஸ்பெக்டட். ஸோ like கோவிட்லாம் நம்ம ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இது வந்து ஒரு இடத்துல கூடும்போது இந்த மாதிரி நடந்திருக்கு.
okay
ஒரு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் வந்து அவங்க அந்த கர்நாடகா கவர்மெண்ட் வந்து அவங்க பண்ணியிருக்கணும். It's blame on their state government.
okay Karnataka cricket அசோசியேஷன்லேருந்து permission கேட்டப்போ நீங்கள் சண்டே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து இல்லை சண்டே வந்து இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் எல்லாரும் போயிருவாங்க, அதனால இப்பவே பண்ணணும் அப்படின்னாங்க.
கரெக்ட்.
ஸோ அது பத்தி?
ஸோ இது வந்து இது வந்து நாங்களுமே டிஸ்கஸ் பண்ணோம். என்னன்னா, இன்னைக்கு தான் வின் பண்றாங்க, நெக்ஸ்ட் டே வந்து இமீடியட்டா செலிப்ரேஷன் வச்சாங்க. ஸோ ஒரு டூ டேஸ் செலிப்ரே டைம் எடுத்து வச்சிருந்துருக்கலாம். ஸோ டூ டேஸ் அவங்க டைம் எடுத்து வச்சிருந்தாங்கன்னா மேபி நிறைய ஃபேன்ஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி வேற ஸ்டேட்டுக்கெல்லாம் போயிருக்கலாம். ஸோ இமீடியட்டாக இவங்க வச்சதுனால ஸோ அந்த கெயாஸ் வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ நாங்களுமே News சேனலில் வந்து லைவ் வந்து நிறைய பார்த்தோம். ஸோ எங்களால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க, அப்படியே விழ பொத்து பொத்துன்னு விழுறாங்க. ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு தண்ணி கொடுக்குறதோ, ஒரு ஃபுட் அந்த ஸ்டால் போடுறதுமே, அதுக்கப்புறம் ஒரு செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸுமே அங்கே யாருமே இல்லை. ஸோ நடந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய போலீஸ் வராங்க.
Okay
ஸோ ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போலீஸ் தான் வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. பட் நீங்கள் க்ரௌடு பார்த்தீங்கன்னா மோர் தென் that. So அதுக்கு வந்து அவங்க நிறைய ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கணும்.
okay okay
so இது வந்து கிரிக்கெட்டர்ஸ்க்கு மேலே நம்ம ப்ளேம் பண்ணுறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது.
ஓகே
because அவங்களோட ரெஸ்பான்சிபிள் வின் பண்ணி ட்ராஃபி வாங்குறது.
ம்
ஸோ இதுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக விராட் கோலி கூட ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எனக்கு தெரியல, ஸோ எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு, வின் பண்ற சமயத்துல இந்த மாதிரி இவங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்காரு. அண்ட் இதுக்காக நீங்க கேஸ்ன்னு வரும்போது வந்து அவர் மேல கேஸ் ஃபைல் பண்றது it's not at all acceptable.
Okay, அல்லு அர்ஜுனோடைய இது வந்து இதே தானே நடந்துச்சு. இப்போ புஷ்பா டூக்கு அதே மாதிரி க்ரௌடு வந்துச்சு, அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதனால விராட் கோலி அரெஸ்ட் பண்ணணும், அரெஸ்ட் கோலி அப்படின்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் வந்து சோஷியல் மீடியால viral ஆயிட்டு இருக்கு.
ஆமா.
ஸோ அது பத்தி?
ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் அந்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா லைக் அது எல்லாமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது, ஒரு ஸ்டாரா இருக்கட்டும், ஒரு ஃபேமா இருக்கட்டும், அவங்கள பார்க்கறதுன்றது நம்ம ஃபேன்ஸா வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு ஹாப்பினஸ் கிரியேட் பண்ணும், தூரத்துலயாச்சும் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் போயிருக்காங்க.
ஆ
பட் இதுக்கு ஃபர்ஸ்ட் காரணம் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன்.
ஓகே.
ஸோ இப்போ அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய cinema தேட்டரில் நம்ம ஹீரோஸ் ஹீரோயின்ஸ் பார்க்குறது ரொம்ப கம்மியாக இருக்கு.
ஆ
இப்போ கூட ரீசெண்டாக தக் லைஃப் படத்துக்கு நாங்கள் போனோம், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போனோம்.
ஆ
ஸோ அங்கேயுமே நிறைய ஸ்டாருங்களை பார்க்குறது வந்து குறைஞ்சிருச்சு.
ஓகே.
ஸோ ஒரு ஃபேன்ஸாக நீங்கள் கேட்க போனீங்கன்னா எனக்கு வந்து அது ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான்.
ஆ
அதே ஒரு தேர்ட் பர்சனாக இருந்து நான் பார்க்கும்போது ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து கொடுத்துருக்கலாமே. ஸோ நம்ம வந்து கவர்மெண்ட்டை நம்பி தான் நம்ம இருக்கோம்.
ம்
ஸோ அவங்க வந்து அந்த ப்ரொடெக்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதை நம்பி நம்ம போயிருக்கலாம்.
ஸோ இப்போ அந்த அல்லு அர்ஜுன் கேஸுமே வந்து அல்லு அர்ஜுன் மேலே எந்த தப்புமே
ஆ சொல்லவே முடியாது நம்மளால. இட்ஸ் என்ன சொல்றது, அன்எக்ஸ்பெக்டடாக நடந்துருச்சு. ஸோ அவர் வந்து இந்த மாதிரி நடக்கும்லாம் நினைக்கல. பட் அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு உயிருக்கு எவ்வளோ காம்பன்சேஷன் கொடுத்தாலுமே நம்மளால அதை ஈடு கடுத்த மு முடியாது. பட் அவரால் முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் அவர் கொடுத்துருக்காரு. அது
இப்போ வந்து இந்த விக்டரியே வந்துட்டு மறைக்கிற அளவுக்கு இந்த ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சே, அது என்னன்னு?
கண்டிப்பா லைக் நானுமே சின்ன வயசுலேருந்து ஆர்சிபிலாம் பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன். ஸோ இப்போ ஒரு எயிட்டீன் இயர்ஸ் கழிச்சு அவங்க வின் பண்ணும்போது நான் வந்து அது வந்து என்னால் கொண்டாடவே முடியல.
ஆ
ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே இமீடியட்டாக நடக்கும்போது நம்ம வந்து ஒரு ஆர்சிபி ஃபேனாக வந்து நம்ம போய் சொல்கிறோம், நாங்கள் வந்து வின் பண்ணிட்டோம்னு சொல்லும் போது, நீ வின் பண்ணிட்டியா, பதினோரு பேர் அங்கே செத்து போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தான் வருது.
ஆ.
ஸோ அது எங்களால் வந்து என்ன சொல்கிறது, ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணவே முடியல அந்த மொமெண்ட்டு.
ஓகே.
ஸோ இனிமேல் இப்படி நடக்காமல் இருக்கணும்னா லைக் ப்ரொடெக்ஷன் இந்த மாதிரிலாம் கொடுக்கணும். அண்ட் அதனால நம்ம அந்த ஸ்போர்ட்டர்ஸ், கிரிக்கெட்டர்ஸ் மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறதுன்றது வந்து ஆஸ் அ ஃபேனாக, ஆஸ் அ லைக் ஒரு தேர்ட் பர்சனாக என்னால் ஒத்துக்க முடியாது. பட் இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் சைடில் தான் நான் சொல்லுவேன்.
இதற்கு விராட் கோலி பொறுப்பு ஆவாரா மாட்டாரா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.